இது வந்து புளிக்கணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா நம்ம வந்து இந்த தண்ணி, அதாவது இதில் ஊற வச்ச தண்ணியவே போட்டு தான் நம்ம அரைச்சிருக்கோன்றதுனால நமக்கு வந்து தேவையான அளவுக்கு புளிப்பும் இதுலேயே கிடைச்சிரும். உடனே நம்ம dosa ஊற்றிடலாம். சாப்பிடும் போது ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. பாருங்க, இந்த மாதிரி நல்லா முருகலாகவும் சூப்பராக இருக்கும். பாருங்க, தோசையை பார்க்குறதுக்கே எவ்வளோ நல்லா இருக்குன்ட்டு. நல்லா சாஃப்டாகவும் இருக்குங்க பாருங்க, சாஃப்டாகவும் இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா வீட்டில் இருக்க பிள்ளைங்க இப்போ வந்து வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறாங்களா இருந்தாலும் பரவாயில்ல, இப்போ நமக்கே வந்து நல்ல ப்ரோட்டீன்லாம் நல்லா கிடைக்கணும், நல்ல ஃபைபர் கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது ஒரு ஹெல்த்தியான dosa, எப்பயுமே வெள்ளை மாவு அரிசியை போட்டு நம்ம வந்து dosa ஊற்றி சாப்பிட்றதுக்கு பதில் இந்த மாதிரி நம்ம வந்து எல்லாமே ஊற வச்சு நம்ம வந்து செய்யும் போது நல்லாயிருக்கும். இதில் நம்ம அரிசியும் சேர்க்க போகிறது கிடையாது. அதுக்கு பதில் என்னென்னலாம் சேர்த்து நம்ம செய்ய போகிறோம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. இதுக்கு ஒரு சூப்பரான தேங்காய் சட்னி அரைச்சிக்கலாம் வாங்க. இதை எப்படி ஈஸியாக செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
நம்ம ஈரோடு அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம்.
பாருங்க, இப்போ இந்த dosa செய்யறதுக்கு நம்ம என்னென்னலாம் சேர்க்க போகிறோம் அப்படின்றத பார்ப்போம். இதில் பச்சை பயிறு வந்து ஒரு கப் அளவுக்கு, அதாவது 50 கிராம் அளவுக்கு பச்சை பயிறு, துவரம் பருப்பு 50 கிராம் அளவுக்கு எடுத்துக்கலாம். 50 கிராம் அளவுக்கு பொட்டு உளுந்து எடுத்துக்கலாம். இது கருப்பு உளுந்து சேர்க்கும் போது ரொம்ப நல்லது உடம்புக்கு வந்து, ரொம்ப வளர்கிற பிள்ளைங்களுக்கும் சரி, வயசுக்கு வந்த பிள்ளைங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து கருப்பு உளுந்து சேர்த்து செய்யும் போது இடுப்புக்கெல்லாம் நல்லா வலுவாக இருக்கும். 30 கிராம் அளவுக்கு கொண்டக்கடலை எடுத்துக்கலாம். 50 கிராம் அளவுக்கு அவல் எடுத்துக்கலாம். 50 கிராம் அளவுக்கு கடலைப்பருப்பு. இது எல்லாமே முத நாள் நைட்டே நீங்கள் ஊற வச்சிட்டிங்கன்னா காலைல எழுந்திரிச்சு உங்களுக்கு அரைச்சி செய்யும் போது சரியாக இருக்கும். இது ஒரு 1/4 மணி நேரம் முன்னாடி மட்டும் இந்த சிகப்பவல் சேர்த்துக்கலாம். சிகப்பவல் உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்றதுனால சிகப்பவல் சேர்த்துருக்கேன். பாருங்க, இப்போ நான் வந்து எல்லாத்தையும் நான் போட்டு இப்போ அதில் ஊற வச்சுருக்கேன். ஒரு 6 மணி நேரமாவது இது ஊறணும். அப்போ தான் சுண்டக்கடலெல்லாம் வந்து நல்லா ஊறும். பாருங்க, இந்த தண்ணியிலேயே நான் வந்து காஞ்ச மிளகாயும் நான் போட்டு வச்சுருந்தேன். இஞ்சி வந்து ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு. வாங்க, இது எப்படி அரைக்கலான்றதை பார்ப்போம். பாருங்க, இப்போ இதில் வந்து 2 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்குவோம். 1/4 இன்ச்சு அளவுக்கு இஞ்சி, தேங்காய் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம்.
சோம்பு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குவோம். ரெண்டே ரெண்டு கிராம்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்துக்குவோம். கொத்தமல்லியோட காம்பு போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை, இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் இதுலேயே சேர்த்துடலாம். இதெல்லாமே பல்ஸில் போட்டுடலாம் ஃபஸ்ட்டு. பாருங்க, இப்போ எல்லாமே பல்ஸில் போட்டதுனால நல்லா பொடி ஆயிடுச்சு. இது எல்லாத்தையும் எடுத்துட்டு நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம அரைக்க வேண்டிய பாருங்க இந்த ஊற வச்ச இந்த பயிர் எல்லாத்தையுமே இதில் சேர்த்துடலாம். இதை வந்து நல்லா கழுவிட்டு தான் ஊற வச்சிருக்கோன்றதுனால இந்த தண்ணியவே யூஸ் பண்ணிக்கலாம். இதையும் அரைச்சிட்டு வந்துடுறேன். நல்லா நைஸாகவே அரைச்சிக்கலாம். ஏன்னா நமக்கு வந்து சுண்டல் எல்லாமே நல்லா வேகிறதுக்கு லேட் ஆகும். அதனால நல்லாவே அரைச்சிருங்க. இப்போ மீதி இருக்க எல்லா பருப்பையுமே போட்டு நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்க, எல்லாமே நல்லா அரைச்சாச்சு. dosa ஊற்றுற பக்குவத்துக்கு நம்ம வந்து இதில் தண்ணி ஊற்றிக்கலாம். பாருங்க, மாவு வந்து நல்லா dosa ஊற்றுற பக்குவத்துக்கு நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்க, இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து தேங்காய் ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். அதாவது ஒரு கால் மூடி அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். இதுலேயே வந்து நமக்கு ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். இஞ்சி வந்து ஒரு கால் இன்ச்சோட கம்மியாக எடுத்துக்குவோம். ஒரே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்குவோம். கொஞ்சமாக மல்லி இலை, கருவேப்பிலை ஒரு 2 பிச்சு போட்டுக்கோங்க, நல்லா வாசனையாக இருக்கும். உப்பு தேவையான அளவு போட்டு பல்ஸில் போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்க, தண்ணி நான் அந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு தான் ஊற்ற போகிறேன். கெட்டி சட்னியாக வேணும்னா இதோட கம்மியாக கூட ஊற்றிக்கலாம். பாருங்க, இப்போ வந்து சட்னி தாளிச்சிடலாம். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்குவோம். கால் ஸ்பூனோட கம்மியாக, ஏன்னா கொஞ்சம் தான் சட்னின்றதுனால கால் ஸ்பூனோட கம்மியாக கடுகு சேர்த்துக்குவோம். கொஞ்சமாக உளுந்தம்பருப்பு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். பாருங்க, இந்த சட்னி நல்லா கலந்து விட்டுட்டு இந்த தாளிப்பை இதில் கொட்டிடலாம். பாருங்க, இந்த புரோட்டீன் தோசைக்கு நம்ம வந்து என்ன பண்ணலாம், வெங்காயத்தை இதிலேயே போட்டு ஊற்றினாலும் ஊற்றலாம். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம வந்து தோசையை ஊற்றிட்டு அது மேலே வெங்காயத்தை போட்டுக்கலாம். இப்போ நம்ம என்ன வேணாலும் நமக்கு எது பிடிக்குமோ நம்ம செஞ்சுக்கலாம். பாருங்க, இது வந்து ரொம்ப கெட்டியாக இருக்க மாதிரி இருக்குது. இன்னும் கொஞ்சம் தண்ணி கலந்துக்கலாம். தண்ணி கலந்துக்கும் போது நல்லா மெல்லிசாக dosa ஊற்றுறதுக்கு நல்லாயிருக்கும். அப்போ தான் நல்லா வேகும், தோசையும் நல்லா வேகும். இந்த பக்கத்துக்கு வச்சுக்கோங்க. வாங்க, இப்போ dosa ஊற்றிடலாம்.
கொஞ்சம் சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் எல்லாமே நல்லா இந்த மாதிரி எதுக்கு எந்த வெங்காயம் இருந்தாலும் போட்டுக்கோங்க. நீங்கள் போட்டுட்டு நல்லா எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெயோ நெய்யோ எது வேணாலும் பசங்களுக்கு ஊற்றி கொடுக்கலாம். லேசாக தட்டை வச்சு மூடி வச்சிடலாம். நல்லா வெந்துடும், மேலேயும் நல்லா வெந்துடும். அதுக்கப்புறம் திருப்பி போடும் போது நல்லா ரோஸ்டாக இருக்கும். வெங்காயமும் பாருங்க நல்லா வெந்திருக்கும். இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி நம்ம வேக வைக்கும் போது நமக்கு வந்து என்ன ஆகும், dosa வந்து நல்லா முருகலாகவும் கிடைக்கும். பாருங்க சூப்பராக dosa வந்து நல்லா ஜம்முன்னு வந்துருச்சு. பாருங்க, ஒரு dosa வந்து வெங்காயம் எல்லாம் போடாமல் ஊற்றி காட்டுறேன். அப்படியே சாப்பிட்டீங்கனாலும் நல்ல டேஸ்ட் கிடைக்கும் dosa. பாருங்க, இப்போ எடுத்து பார்ப்போம். அதாவது இந்த dosa வந்து வரட்டி மாதிரி இருக்குமோ, நம்ம வந்து அரைச்ச உடனே நம்ம செய்கிறோமே அந்த மாதிரிலாம் நீங்கள் நினைக்க வேணாம். நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்கும் இந்த dosa சாப்பிட்றதுக்கு. பாருங்க, இந்த தோசைக்கு நம்ம வந்து இந்த மாதிரி தேங்காய் சட்னி வச்சிட்டோம்னா சூப்பராக இருக்கும். பாருங்க, நல்லா சாஃப்டான dosa, நல்லா ரெண்டு விரல்லே பிரிச்சிடலாம். அந்த அளவுக்கு நல்லா மெத்துன்னு சூப்பராக வந்திருக்கு பாருங்க. ரொம்ப நல்லா சாஃப்டாக இருக்குது.
எப்பயுமே வெள்ளை கலர் தோசையை நம்ம ஊற்றி கொடுக்கறதுக்கு இந்த மாதிரி ஊற்றி கொடுக்கும் போது நம்ம வந்து வீட்டில் ஒரு நாள் நம்ம டிஃபன் செய்கிறது என்னதான் செய்யணும் அப்படின்ற ஒரு கவலை இல்லாமல் செஞ்சிடலாம். இந்த மாவு வச்சுட்டு நீங்கள் பணியாரமும் செய்யலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.